அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. முதல் கலிமா, அவ்வல் கலிமா தையுப் லாஹிலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலில்லா. இரண்டாம் கலிமா சாட்சி கூறல். அஷ்ஹது அல்லாஹிலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலஹு. மூன்றாம் கலிமா தம்ஜீது தூய்மைப்படுத்துதல். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிஹுல் அலீம். நான்காம் கலிமா தௌஹீத் ஒருமைப்படுத்துதல். லாஹிலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹி வயுமீத்து பியதிஹில் ஐர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஐந்தாம் கலிமா ரத்தல் குஃபூர். அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் அன் உஷ்ரிக பிக்கா ஷையன் வானா அஹ்லமு வஸ்தௌஃபிருக லிமலா அஹ்லமு அன்த அல்லமல் குயூப் துப்து அன்கு வதபராத் அன் குல்லி தீனின் சிவாதீனின் இஸ்லாம் வஸ்லம்து வாமன்து வகூலு லாஹிலாஹா இல்லல்லாஹு முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.